அதனால கழுத்துக்கிட்ட போட்டலாம்னு நினைச்சேன். ஆனா அதை
அவரு அந்த ஒளியை வந்து துணி போட்டு மறைச்சார். துரியாதீதத்துக்கு மேல வந்து ஒளி இருக்கும் அவருக்கு. அந்த ஒளியை தான் வந்து மறைச்சார், முக்காடு போட்டு மறைச்சாரு. இப்போ நம்ம பூ போட்டு மறைக்கிறோம்.
அதுதாங்க நான் சொன்னேன்.
நம்ம பூ போட்டு மறைக்கிறோம்.
அவர் அதெல்லாம் விரும்ப மாட்டாருங்க.
அது தானா அமையுது.
அதை ஏற்றுக்கிறது எனக்கு பெரிய சந்தோஷம்.
அதெல்லாம் வந்துச்சு.
வந்துச்சுங்க.
வந்தாங்க.
நான் எடுத்துட்டு வந்தேங்க.
சரி சரி.
ஆனா ஒரு வாழைப்பழத்தை
அதுல
அது பெஸ்ட். அது பழத்து மேலேயே வச்சிடலாம்.
கப்பு இருக்கு.
வாழைப்பழத்துல
புது கப்பு இருக்கு.
Tea cup, tea cup,
புது கப்பே இருக்கு. புது கப்பே இருக்கு உள்ள இருக்கு.
ஒரு வாழைப்பழத்துல
வாழைப்பழத்தை ஏன் வேஸ்ட் பண்ணணும்?
வாழைப்பழம்லாம் வேணாம், கப்புல கப்புல மண்ணு போட்டு வைக்கலாம்.
இல்ல, டீ கப் எத்தனை? ஆ சரி சரி, அது நல்ல ஐடியா தான். மண்ணு போட்டு
கம்மியாவே எடுத்துக்கோமா. போதும் போதும்.
அது பெஸ்ட்டு. அது எதுக்கு ஒரு நேரம் காலம் வரணும் போல.
சூடு எடுத்துருவா. வெளியே எடுத்து வெளியே எடுத்து வெளியே
வெளியே இருக்கா? உள்ளே எங்க கப்பு
அவ்வளோதான். இந்த வாட்டி பிரசாதம் வச்சு தேங்காய் உடைக்கணும். இதோ இருக்கு பாரு தேங்காய். அது திறந்து காமி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னான எம்பலத்தை எல்லாம் அல்லாண்டதை ஏற்று. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை தேங்காய் உடைக்கணும்.
திருவிலங்க சிவயோக சித்தியலாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவானுபவம் விளங்க பெருவிலங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து.
விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே, உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருளுதவு பெரும் தாயா ஒரு விளங்கு குழல் மல்லி மகிழ்ந்து ஒரு பால் விளங்க வயங்கு மணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே, வயங்கு மணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே. பாட்டு பாடப்பா மனுஷன்.
இல்ல
அருள் விளக்கே அருட்சுடரே அருட்ஜோதி சிவமே, அருளமுதே அருள் நிறைவே அருள் வடிவ பொருளே, இருள் கடிந்தன் உளமுழுதும் இடங்கொண்ட பதியே, என் அறிவே என் உயிரே எனக்கினிய உறவே, மருள் கடிந்த மாமணியே மாற்றறியா பொன்னே, மன்றில் நடம் புரிகின்ற மணவாளா எனக்கே தெருளளித்த திருவாளா ஞான உருவாளா, தெய்வ நடத்தரசே நான் செய்மொழி ஏற்றருளே, தெய்வ நடத்தரசே நான் செய்மொழி ஏற்றருளே, தெய்வ நடத்தரசே நான் செய்மொழி ஏற்றருளே.
பெரிய
பத்தி போயிடுறேன்.
தேங்காய் உடைக்கணும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் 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 கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, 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 தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை
கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, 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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
புஷ்பம் போடுறவங்க போடுங்க, திருவடிக்கு போடுங்க. பூ
ஒரு அறிவிப்பு என்ன இந்த 6ஆம் தேதி சென்னையில் அண்ணா அறிஞர் அண்ணா நூற்றாண்டு விழா லைப்ரரியில் அவார்டு தராங்க.
புஷ்பம் போட்டியா?
மணவாள நகரில் நடக்கிற இறை உணர்வுக்கு இறை உணர்வு அந்த உயிர் இருக்க உணர்வாளர் மன்றத்துக்கு அவார்டு தராங்க. அதை அண்ணாதுரை நூற்றாண்டு விழா லைப்ரரி, அதாவது 2 மணிலேருந்து ஒரு 6:30 வரைக்கும் அந்த நிகழ்ச்சி.
அந்த அவார்டு யார் தரது?
அது அதான் தமிழ் பண்ணை, அதாவது மாதவரம் தமிழ் பண்ணை தர்றாங்க. அது ஒரு ஜட்ஜி அங்கே சென்னையில் அண்ணாதுரை நூற்றாண்டு விழா நூலகத்தில் தர்றாங்க.
இங்கே சென்னையிலே
அதாவது 2 மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பம், 5 மணிக்கு அவார்டு தர்ற மாதிரி.
அது நம்ம நடத்துகிறோம்ல மணவாள நகரில் வீடு உணவு அது வச்சு அவங்க தராங்க. பார்த்துட்டு யூடியூப்ல அதை வச்சு தமிழ் மாதாவரம் நூற்றாண்டு ஜட்ஜெல்லாம் வராங்க.
முடிந்தவங்க கலந்துக்கலாம். நாங்கள் ஒரு 8 பேர் போகிறோம். இவர் நாங்கள் எல்லாம் ஆவணத்துறை எல்லாரும் போகிறோம். நீங்களும் கலந்துக்கலாம். ப்ரோக்ராம் 2லேருந்து ஆரம்பம், காலையில் 7 மணி ஆகும். அவார்டு தர்றது 5 மணிக்கு. 5 மணிக்கு கரெக்டாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. துரை வசந்தராஜன், கவிக்கோ துரை வசந்தராஜன்றது தான் நிறுவனர். 42வது ஆண்டு விழா. அந்த ஆண்டு விழாவில் இதை
40
42வது ஆண்டு விழா அந்த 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 நிகழ்ச்சி தமிழ் பண்ணை, மாதவரம் தமிழ் பண்ணை.
எங்க இது? இந்த நிகழ்ச்சி அவர் நூற்றாண்டு விழா நடக்குதுல்ல,
தமிழ் பண்ணை
ஆமாம், மாதவரம் தமிழ் பண்ணைன்னு ஒரு அமைப்பு.
இது 13 வருஷம் ஆகுது. இது தொடங்கி 13 வருஷம் ஆகுது.
அது தொடங்கி 42 வருஷம் ஆகுது.
50 வருஷம் ஆகுது.
நம்ம 50 வருஷத்துக்கு மேல 51 வருஷம்.
உயிர் உணவாளர் வந்து இப்போதான்
தமிழ்.